السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى عز وجل في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، ولا الجهاد يا رسول الله؟ قال: ولا الجهاد في سبيل الله، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வாழ்வை தன் வாழ்வோடு எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இறைவனின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை வந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இவ்வுலகத்தில் சிலவற்றை சிலவற்றோடு அல்லாஹு புகழ்படுத்தி இருப்பதை போன்று, மேன்மைப்படுத்தி இருப்பதை போன்று, சில மனிதர்களை விட சில மனிதர்களை உயர்வாக தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருப்பதை போன்று, சில மாதங்களில் அல்லாஹ் சில புனிதங்களையும் புண்ணியங்களையும் அதை அடைகின்ற பாக்கியங்களை பெறுகின்ற மனிதர்களுக்கு சலுகைகளையும் இறைவன் வழங்குகிறான். குறிப்பாக இறைவன் கொடுக்கக்கூடிய சில 10 நாட்கள் நாம் மிகவும் கவனித்தில் இருக்கக்கூடிய கவனமாக இருக்க வேண்டும். ரமலானினுடைய கடைசி 10 தினங்கள் அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்ட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமொழியில் புனிதப்படுத்தப்பட்ட நாட்கள். அதைத் தொடர்ந்து வர இருக்கக்கூடிய துல் ஹிஜ்ஜா, இன்னும் சில தினங்களில் துல் ஹிஜ்ஜாவை அடைய இருக்கிறோம். அதில் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய முதல் 10 தினங்கள் ஐயாமுல் அஷர் என்று சொல்லக்கூடிய அந்த 10 தினங்கள் சிறப்புக்குரியதாக இருக்கிறது.
அதைத் தொடர்ந்து முஹர்ரத்தினுடைய முதல் 10 நாளில் இறைவன் முஹர்ரத்திலே ஆஷூராவை கொடுக்கிறான். அந்த 10 தினங்கள் சிறப்புக்குரியதாக ஒரு 10 10 தினங்களாக இறைவனுடைய சிறப்பும் சலுகையும் மாண்புகளையும் நபிமொழிகளின் வாயிலாகவும் திருமறையின் வாயிலாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. சிறப்புக்குரிய சலுகை மிகுந்த நாட்களை இறைவன் தருவதனுடைய நோக்கம் இவ்வுலகத்தில் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் அல்லாஹு தாலாவை இறை இல்லத்தில் சென்று அவனுடைய கிரியைகளை, காரியங்களை, நற்கருமங்களை செய்கின்ற பாக்கியங்கள் பெற்ற மக்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹஜ்ஜை அல்லாஹ் நசீபாக்குகிறான். இவ்வுலகத்தில் மீதமுண்டான அத்தனை முஸ்லிம்களுக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய சலுகைகளிலும் மாண்புகளிலும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு என்றால் ஐயாமுல் ஆஷிர் என்று சொல்லக்கூடிய இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் என்பதாக மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் சொல்லுகின்ற விழுமியங்கள். சங்கைக்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அடைய இருக்கிற இன்னும் சில தினங்கள், ஒரு புதன்கிழமை அன்று யௌமு ஷக்காக பார்க்கப்படக்கூடிய அளவிற்கு துல்ஹிஜ்ஜா பிறக்கிற அந்த நாட்கள் இருக்கிறது. துல்ஹிஜ்ஜாவை அடைகின்ற நாம் அதில் இருக்கக்கூடிய முதல் 10 நாட்களில் இறைவனுடைய அழகு, அவனுடைய அகமியமான அந்த சிறப்புகளை புரிந்து வணக்கங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா அதற்கான மேன்மைகளை நமக்கு தருகிறான். திருமறையிலும் கூட மேன்மையான விஷயங்களை அல்லாஹ் சத்தியம் இடுகிறான். காலை ஃபஜ்ரின் மீது அல்லாஹு தாலாவினுடைய சத்தியம் இருக்கிறது. அதற்கு பின்னால் வலையாலின் ஆஷிர் 10 நாட்களின் மீது அல்லாஹு தாலாவினுடைய சத்தியம் இருக்கிறது. அந்த 10 நாட்கள் எந்த நாட்கள் என்று அதற்கான தஃசீரினுடைய விரிவுரையாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த துல்ஹிஜ்ஜாவில் வர இருக்கிற 10 நாட்கள் தான் இறைவன் சத்தியமிட்ட அந்த 10 நாட்கள், மகோந்தரம் மிக்க அந்த 10 நாட்கள். இந்த 10 நாட்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய ஹதீசுகள் நிரம்ப இடங்களில் பார்க்க முடிகிறது. ஒரு ஹதீஸில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஐயாமில் அமலி ஸாலிஹ், அல்லாஹு தாலாவிற்காக நாம் செய்கின்ற அமல்களில், நல்ல அமல்களில் சிறந்த அமல்களாக செய்யக்கூடிய நாட்களில் ஆகச்சிறந்த அமல்கள், ஆகச்சிறந்த அமல்களாக பார்க்கப்படக்கூடிய நாட்கள் இந்த முதல் 10 நாட்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். துல்ஹஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்களில் நாம் செய்கின்ற அமல்கள், அது சாதாரணமாக நாம் தொடர்ச்சியாக செய்கின்ற அமல்களாக கூட இருக்கலாம். குறிப்பிட்ட வணக்கங்களை பெருமானார் சொல்லவில்லை. நாம் செய்கின்ற அமல்கள், அது தொடர்ச்சியாக செய்கின்ற அமல்கள் அல்லது நாம் உபரியாக ஆக்கி கொண்ட அமல்கள், இதை நாம் தொடர்ச்சியாக செய்கின்ற அந்த அமல்களை இந்த முதல் 10 நாட்களில் நாம் கையில் எடுக்கிற பொழுது, அதை மிக பேணிக்கையோடு அதை பேணுகின்ற பொழுது அது மிகச்சிறந்த அமல் என்பதாக பெருமானார் பேசுகிறார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், மின் ஹாதிஹில் ஐயாம் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், இறைவழியில் சென்று போர் செய்வதை விடவுமா இந்த 10 நாட்களில் செய்கின்ற அமல்கள் சிறப்பு என்பதாக பெருமானாரிடத்தில் சஹாபிகள் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்காமல் சொன்னார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ்.
அல்லாஹுவினுடைய வழியில் போர் செய்வதை விட இந்த முதல் 10 நாட்களில் நீங்கள் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் விருப்பத்துக்குரியதாக, அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ் மிக நேசிக்கிற அந்த அமல்களாக இருக்கிறது என்பதாக பெருமானார் அடையாளம் காண்பித்திருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த முதல் 10 நாட்களில் நாம் ஹஜ்ஜிற்கு செல்லவில்லை என்கின்ற ஏக்கங்கள் இருந்தாலும் இந்த முதல் 10 நாட்களில் நாம் செய்கின்ற அமல்கள் மூலியமாக, இறை சிந்தனையின் மூலியமாக இறை நெருக்கத்தை நாம் பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த மார்க்கம் நமக்கு உண்டாக்கி தருகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை கேட்டதற்கு பின்னால் அதிகமாக தக்பீர்கள் முழங்கக்கூடிய நாட்களாக இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய நாட்களை வைத்திருப்பார்கள். பொதுவாக இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபிகளும் இவர்கள் தான். இந்த ரெண்டு சஹாபியும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சந்தைகளில் செல்லுகின்ற பொழுது ரெண்டு பேரும் கையை இணைச்சுக்கிட்டு சந்தைகளில் செல்லுகின்ற பொழுது காலை பொழுதினுடைய நேரத்தில் தக்பீரை உரக்கச் சொல்லுவார்கள். அங்க இருக்கக்கூடிய கடை தெருவில் இருக்கிற எல்லா சஹாபிகளும் தக்பீரை சொல்லுவார்கள். இந்த மாதத்தில் அல்லாஹுவை பெருமைப்படுத்துகின்ற, புகழ்படுத்துகின்ற, அவனை மகோந்தரத்தை எடுத்துச் சொல்லுகின்ற மாதங்களாக இந்த துல்ஹஜ்ஜாவில் அதிகமாக தக்பீர்களை முழங்க வேண்டும் என்கின்ற அந்த கண்ணோட்டத்தில் சஹாபிகள் இப்படி செய்திருக்கிறார்கள் என்கின்ற வரலாற்றை பார்க்க முடிகிறது. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா எல்லா வணக்கங்களையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறார். தஜ்தது ஃபீஹில் இபாதா, எல்லா இபாதத்துகளும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்து செய்கின்ற பாக்கியம் இந்த முதல் 10ல கிடைச்சிருக்கு. ஹஜ் செய்கின்ற பாக்கியம் என்பது வேற எந்த மாசத்திலையும் நம்ம செய்ய முடியாது. இந்த துல்ஹிஜ்ஜால மட்டும்தான் ஹஜ் செய்ய முடியும். இந்த துல்ஹிஜ்ஜாவில் ஹஜ் செய்கின்ற இந்த நாட்களில், இந்த முதல் 10 நாட்கள்ல அதிகமாக தக்பீர்கள், அதிகமாக கலிமாக்கள், தய்யிபாவை சொல்ல முடியும். இரண்டாவது நோன்புகள் நோக்க முடியும், தான தர்மங்கள் செய்ய முடியும், ஹஜ்ஜையும் நிறைவேற்ற முடியும். அத்தனை இபாதத்துகளையும் ஒருங்கிணைந்து ஒரு 10 நாட்களுக்குள் செய்ய முடியும் என்றால் வர இருக்கிற அந்த முதலுடைய அந்த துல்ஹஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்கள் தான் சாத்தியமாக இருக்கும். வேறு எந்த மாதத்திற்கும் இந்த சிறப்பு கிடையாது என்பதாக இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட சிறப்பிற்கும் மகோந்தரத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அந்த நாட்களை நாம் அடைய இருக்கிறோம். பெருமானாருடைய மனைவியாக இருந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் 4 விஷயங்களை தவறவிட்டதே கிடையாது. தொடர்ச்சியாக வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் ஒரு 4 விஷயங்களை பெருமானார் தவறவிட்டது கிடையாது. முதலாவது, ஆஷுராவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கக்கூடிய நோன்பு. ஆஷுராவினுடைய தினத்தில் பெருமானார் நோன்பு நோற்பதை விட்டதாக நாங்கள் கண்டதில்லை. இரண்டாவதாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய நாம் வர இருக்கக்கூடிய அந்த முதல் 10 நாளில் பெருமானார் நோன்பு நோற்காமல் அதை கடந்ததாக நான் பார்த்தது கிடையாது என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். மூன்றாவது, பொதுவாக எல்லா மாதங்களிலும் சராசரியாக பெருமானார் வைக்கக்கூடிய அந்த 3 சுன்னத்தான நோன்புகள்.
அந்த 3 சுன்னத்தான நோன்புகள் மாதம் மாதம் வைப்பதிலும் பெருமானார் தவறவிட்டதாக நான் கண்டதில்லை. நான்காவதாக ஃபஜ்ருக்கு முன் பெருமானார் தொழக்கூடிய அந்த முன் சுன்னத்து 2 ரக்காத்தை பெருமானார் வாழ்க்கையில் தவறவிட்டதாக நான் கண்டது இல்லை என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த 4 செய்திகளை முன்வைக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அமல்கள் அல்லாஹுவிற்கு பிடித்தமான அமல்கள், அதுவும் அவன் லகிக்கக்கூடிய அளவிற்கு அவனுடைய நெருக்கத்தை பெறுகின்ற அளவிற்கு செய்யக்கூடிய அமல்களாக இந்த முதல் 10 நாட்களில் இறைவனுடைய சலுகைகள் மிகுந்ததாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் எப்படி சொல்லுவார்கள், நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு விசாரணை ஒவ்வொரு அடியானுக்கு ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் வைத்திருப்பார். ஒவ்வொரு விதமான விசாரணைகள் நடைபெறும். அப்படி நடைபெறுகின்ற அந்த காட்சிகளில் ஒரு காட்சியை பெருமானார் விரிவுபடுத்துகிறார்கள். ஒரு மனிதரை இறைவன் அழைக்கிறான். அழைத்த இறைவன் அந்த மனிதரை பார்த்து, அலா உஸவ்விஜிக், இந்த உலகத்தில் உனக்கு நான் நிரம்ப சுகங்களை தந்திருக்கிறேன், நிரம்ப காசு பணங்கள் பொருளாதாரங்கள், அலா உமத்தி, உங்களுக்கு தேவையான உலகத்தில் சுகபோகங்களை நான் தந்திருக்கிறேனா என்பதாக அந்த அடியானிடத்தில் கேட்பான். ஆமாம். மனைவி மக்களை தந்திருந்தேன், ஆமாம். இப்படி ஒவ்வொன்றாக அந்த அடியானிடத்தில் இறைவன் கேட்டுக்கொண்டே வருவான். எல்லாவற்றையும் அந்த அடியான் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று அந்த இறைவன் அல்லாஹு தஆலா இதெல்லாம் கேட்டதற்கு பின்னால் இதெல்லாம் உண்மையா என்பதாக கேட்பான். பலாவரப்பு, இதெல்லாம் உண்மைதான் என்பதாக அந்த அடியானும் சொல்லுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தஆலா கேட்பான், அன்னக்க முலாக்கி, நீ என்னை சந்திப்பாய் என்பதில் என்றைக்காவது ஒரு விருப்பம் உனக்கு இருந்திருக்கிறதா? இப்படி ஒரு இடத்தில் நிற்க வைத்து உன்னிடத்தில் நான் இப்படி ஒரு கேள்விகளை நான் கேட்பேன் என்று இந்த உலகத்தில் வாழுகின்ற நாட்களில் என்றைக்காவது உனக்கு ஒரு விருப்பமும் இப்படி ஒரு காட்சி நிகழும் என்பதை நீ எண்ணி பார்த்திருக்கிறாயா என்பதாக அந்த அடியானிடத்தில் கேட்கப்படும். இல்லை என்பதாக அந்த அடியான் சொல்லுவான். இறைவனுடைய உத்தரவு இப்படி இருக்கும், அவனை நீங்கள் அழைத்து செல்லுங்கள், நரகத்தில் இடுங்கள் என்பதாக. அடுத்து வருகின்ற அடியானும் அதே போன்ற கேள்வியில் கேட்கப்படும். அவனிடத்திலும் அதே போன்ற சுகபோகங்களை பற்றி சொல்லப்படும். உலகத்தில் அவனுக்காக செய்த நியாமத்துகளை அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். எல்லாவற்றையும் அந்த அடியான் ஏற்றுக்கொள்வான். அவனிடத்திலும் கேட்கப்படும், அன்னக்க முலாக்கி, இந்த உலகத்தில் என்னை நீ இது போன்ற ஒரு நாளில் சந்திப்பாய் என்பதை என்றாவது எதிர்பார்த்திருக்கிறாயா என்று அந்த அடியானிடத்தில் கேட்கிற பொழுது அவனும் சொல்லுவான் இல்லை என்பதாக. அவனிடத்துக்கும் அல்லாஹ் இடுகின்ற உத்தரவு நரகத்தில் கொண்டு போய் இடுங்கள் என்பதாக. இந்த ரெண்டு விஷயங்களை பார்த்து கொண்டிருந்த மூன்றாவது அடியான் கொஞ்சம் விவரமாக அவனுடைய பதில்களை கொஞ்சம் துரிதப்படுத்திக் கொள்வான். ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்ட கேள்விகளை பார்த்து அதற்கு இறைவன் கொடுத்த தீர்ப்பை அவன் மனதில் எடுத்துக்கொண்டு இவன் கொஞ்சம் வேறு மாதிரி யோசித்து இறைவனிடத்தில் பதில் சொல்லுவான். அல்லாஹ் அதே போன்று கேட்பான், இந்த உலகத்தில் எனக்காக நீ என்ன செய்திருக்கிறாய் என்பதாக. இந்த அடியான் இந்த உலகத்தில் அனாபுது, உனக்கு அடியானாக இருந்திருக்கிறேன், உனக்காக சல்லைத்து வசும்து, உனக்காக நோன்பு நோட்டிருக்கிறேன், தொழுதிருக்கிறேன், அனைத்து தர்மங்களையும் செய்திருக்கிறேன், உனக்காக எல்லா விதமான நன்மைகளையும் நான் செய்திருக்கிறேன், வாழ்க்கையில் உனக்காகத்தான் அத்தனை நாட்களும் நான் கழித்திருக்கிறேன் என்பதாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை, பொய்யை அவன் மிக உண்மையை போன்றே அவன் பேசுவான்.
இறைவன் அவனுடைய பட்டோலைகளை முன்வைத்து சொல்லுவான், இது உண்மையான செய்தி அல்ல, உலகத்தில் நீ அதுபோன்று எனக்காக எதையும் செய்ததாக எதுவும் சாட்சியாக காண்பிக்கப்படவில்லை, எனவே நீ பொய் உரைக்கிறாய். இறைவனிடத்தில் இந்த அடியான் இப்படி கேட்பான், என்ன சாட்சி, நான் சொன்னதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாயே, என்ன சாட்சி இருக்கிறது என்பதாக இறைவனுக்கு முன் அவனுடைய எண்ணம் இப்படி இருக்கும். அப்பொழுது இறைவன் சாட்சிக்காக யாரையும் அழைக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனுடைய வஹுத்திம கௌமுஹு, அவனுடைய அந்த உதடுகள் எல்லாம் பூட்டு போடப்படும், முத்திரையிடப்படும், அவனுடைய வாய் அடைக்கப்படும், உடம்பில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் தன்னந்தனியாக பேச ஆரம்பிக்கும். கை பேசும், கால் பேசும், உடலில் இருக்கிற அத்தனை உறுப்புகளும் பேசும். இதற்காக இவன் என்னை அழைத்து சென்றான், இதற்காக என்னை இவன் பயன்படுத்தினான், இவனுடைய நாட்களில் வீணாக உன்னுடைய சிந்தனை அல்லாமல் எத்தனையோ பேர்களுக்கு நோவிகளை தருகின்ற, நோவினைகளை தருகின்ற செயல்களை என் கைகளில் வைத்து அவன் செய்திருக்கிறான் என்பதாக ஒவ்வொரு உறுப்புகளும் அவனுடைய துடை முதல் கொண்டு, கால் முதல் கொண்டு, கண் முதல் கொண்டு எல்லாவற்றுக்கும் இறைவன் பேசுகின்ற அந்த ஆற்றலை கொடுப்பான். அந்த அடியான் அத்தனைக்கும் முன்னால் அவன் மண்டியிடுவான். அவனுடைய ஒட்டுமொத்த பொய்யும் அங்கு வெளிச்சத்திற்கு வரும். இறைவன் இதற்கு பின்னால் அந்த அடியானை நரகத்தில் இடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிப்பார்கள். இந்த ஹதீஸை சொல்லுகின்ற அதே நேரத்தில் விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், திருமறையில் ஒரு வசனம் வரும், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் இறைவனை நாளை மறுமையில் சந்திக்க வேண்டும் என்கின்ற அவாவும் ஆவலும் யாருக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறானோ, யாருக்கு அல்லாஹ்வை சந்திக்கணும், நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் போய் நிற்கிற பொழுது அவனுடைய லிகா என்கின்ற அந்த சந்திப்பை யார் விரும்புகிறாரோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை கொண்டு வாழ்க்கையில் அவர் நிரப்பிக் கொள்ளட்டும் என்ற இந்த திருவசனத்தை அந்த ஹதீஸிற்கு விரிவுரையாக ஹதீஸ் வல்லுநர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நாளைக்கு விரும்புகின்ற அமல்கள் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதுபோன்ற அமல்களை இந்த உலகத்தில் இறைவன் கொடுக்கக்கூடிய சலுகை மிகுந்த நாட்களில் நாம் அதை பயன்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் உண்மையில் நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். சங்கையான பெருமக்களே, அமல்கள் என்பது சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது. அமல்களின் மீது ஒரு லகிப்பு வேண்டும், அமல்களின் மீது ஒரு பிரியம் வேண்டும், அதன் மீது ஒரு தாக்கம் வேண்டும். இந்த உலகத்தில் ஏதோ கடமைகளுக்காக சில விஷயங்களை நாம் முன்னெடுக்கிறோம், சடங்குகளுக்காக சில விஷயங்களை முன்னெடுக்கிறோம். வாழ்க்கையில் சில நபர்கள் நம்மை ஏசி விடுவார்கள், அவர்களுடைய பேச்சுக்கு நாம் ஆளாகி விடுவோம் என்பதற்காக சில அமல்களை நாம் இந்த உலகத்தில் செய்வதற்கு முற்படுகிறோமே தவிர உணர்வு பூர்வமாக உளவு பூர்வமாக ஒரு அமலை முன்னெடுக்கின்ற அந்த சக்திகள் நம்மிடத்தில் கிடையாது. சஹாபிகள் அப்படி கிடையாது. ஒரு போரை பற்றி வரலாறு இப்படி வரும். தாதுர் ரிகா என்பதாக அந்த போர். அந்த போருக்கு பெயரே வந்து அரபியில ஒட்டு துணி போட்டுக்கொண்டு சஹாபிகள் சென்ற போர் என்பதாக அதற்கான பெயர். ஒட்டு துணி என்றால் எதற்கு அந்த பேர் வந்தது என்றால், அந்த போருக்கு சஹாபிகள் நீண்ட தூர பயணங்கள் செல்லுவார்கள். ஒரு ஒட்டகைக்கு மொத்தம் 700 சஹாபிகள் அங்கு செல்லுவார்கள். 700 சஹாபிகளுக்கு ஒட்டகங்கள் மிக குறைவாக இருக்கும். ஒரு ஒட்டகையில் 6 சஹாபி உட்கார்ந்து போற அளவுக்கு மிக ஒட்டகைகளுடைய எண்ணிக்கை குறைவு. அந்த அந்த போரும் பெரிய அளவிற்கு நடக்கக்கூடிய போர் கிடையாது. எதிரிகளை எச்சரிப்பதற்காக சஹாபிகளோடு கூட்டமாக சென்ற அந்த போர். அந்த போருக்கு சஹாபிகள் எல்லாம் செல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி நடத்துவார்கள். போகின்ற வழியில் நிரம்ப காடுகளும் மலைகளும் ஏறி செல்லுகின்ற பொழுது சஹாபிகளுடைய ஆடைகள் அந்த முள்களிலும் கற்களிலும் பற்றி கிழிந்து போய் அவர்களுடைய நகங்கள் எல்லாம் கிழிந்து போகின்ற ஒரு அவலம் ஏற்படும். அதனாலதான் அந்த போருக்கே தாதுர் ரிகா என்பதாக சொல்லப்படும். ஒட்டு துணிகளோடு சஹாபிகள் அந்த துணிகளை கிழிச்சு காலையும் கையிலையும் கட்டிக்கிட்டு அந்த போர்களை நீண்ட மலைகளுக்கெல்லாம் பின்னால் சென்று அந்த போர்களுக்காக அவர்கள் செல்லுவார்கள். அப்படி செல்லுகின்ற அந்த வழியில அந்த போருக்காக சஹாபிகள் எல்லாம் கூட்டமாக போகின்ற நேரத்தில் இரவு நேரத்தில் பயணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஓய்வெடுப்பதற்காக சஹாபிகளோடு தங்குகிறார்கள். தங்குகிற நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் நாங்கள் எல்லாம் உறங்குகிறோம், யாரு பாதுகாப்பிற்காக முஹாஜிரின்களில் ஒருவரும் அன்சாரி தோழர்களில் ஒருவரும் யார் வருவதற்கு தயாராக இருக்கிறீர்கள், உங்களில் காவலராக சஹாபிகளை பாதுகாக்கக்கூடிய பணியில் ஈடுபடுவதற்கு இரவு நேரத்தில் நீங்கள் பாதுகாவலராக இருப்பதற்கு யார் வருகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது ரெண்டு சஹாபிகள் முன் வருவாங்க. முஹாஜிரின்கள் சஹாபியில அம்மார் இப்னு யாசிர் என்கிற சஹாபி நான் காவலராக இந்த இரவு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக எழுவார். அடுத்ததாக அன்சாரி தோழரில் அப்பாத் இப்னு பிஷ்ர் என்கின்ற இன்னொரு சஹாபி எழுவார். இந்த ரெண்டு சஹாபிகளும் இரவு நேரத்தில் நாங்கள் இந்த எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பிற்கு நாங்கள் காவலாக நின்று கொள்கிறோம் என்பதாக நிற்பார்கள். வரலாற்றில் வருகிறது, ரெண்டு சஹாபிகளும் இரவு நேரத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி சொல்லுவார், அப்பாத் இப்னு பிஷ்ர் என்கிற அந்த அன்சாரி தோழர் சொல்லுவார், அம்மார் நீங்கள் கொஞ்ச நேரம் தூங்குங்கள், நான் சிறிது நேரம் விழித்திருந்து பார்த்துக் கொள்கிறேன், நான் சிறிது நேரம் தூங்குகின்ற பொழுது நீங்கள் விழித்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு உடன்படிக்கை ஏற்படும். சரி என்று அம்மார் இப்னு யாசிர் கண் உறங்குவார். அந்த நேரத்தில் அப்பாத் இப்னு பஷீர் இரவு நேரத்தில் சும்மா வீணா இரவை கழிக்கக்கூடாது என்பதற்காக தொழுக ஆரம்பிப்பதற்காக தொழுகை அவர் ஏற்கொள்வார். தொழுவதற்காக அவர் தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு கஹஃப் சூராவை அவர் லகித்து ஓத ஆரம்பிப்பார். இந்த ஓது ஆரம்பிக்கிற பொழுது எதிரிகளுடைய ஒற்றன் ஒருவன், எதிரிகளுடைய அந்த படையிலிருந்து ஒருவன் இவரை தாக்குவதற்காக அம்பு ஒன்றை எறிவார். வரலாற்றில் வருகிறது, பிதாயா வ நிஹாயா என்கின்ற அந்த தப்சீரில் உள்ள விஷயத்தை பற்றி சொல்லுவார்கள். அந்த கிதாபுகளில் சொல்லப்படுகின்ற செய்தி. அப்பொழுது அந்த அம்புகள் வந்து எரிகிற பொழுது அந்த சஹாபியினுடைய அந்த முதுகில் வந்து அது படுகிறது, முதுகில் வந்து அந்த அம்பு எரிகிறது. கஹஃபை அந்த சூறாவை ஓதிக்கொண்டிருந்த அந்த சஹாபி பாதியில் நிறுத்துவதற்கு மனம் வரவில்லை. பாதியிலே நிறுத்திட்டு இந்த அம்பை பிடுங்கி போட்டுட்டு எதிரியை தாக்குவதற்கு மனம் வரல. ஏன்னா இன்னமும் கஹஃபினுடைய அந்த சூறா முடிவு பெறவில்லை. மீண்டும் அம்பு வந்து விழுகிறது, முதுகு கிழிக்கப்படுகிறது. மீண்டும் அந்த சஹாபி தொழுகிறார், தொழுகையை நிறுத்தவில்லை. மூன்றாவது முறை அம்புகள் படுகின்ற பொழுது அந்த சஹாபி கஹஃபை முடிக்கிறார், தொழுகையை முடிக்கிறார். தொழுததற்கு பின்னால் அருகில் படுத்திருந்த அம்மார் இப்னு யாசிரை எழுப்புகிறார். எழுப்பிய மாத்திரத்தில் அந்த காட்சியை பார்த்தவுடன் அம்மார் இப்னு யாசிர் கேட்பார், நீங்கள் முதல் அம்பு எரிஞ்ச உடனே என்னை எழுப்பியிருக்கலாமே, அந்த சஹாபி சொல்லுவார், அமல்கள் அல்லாஹுவிற்காக செய்கிறோம், இறைவனுக்கு முன்னால் செய்கிறோம், அல்லாஹுவிற்காக ஒரு செய்தியை அல்லாஹுவினுடைய சம்பாஷணையில் அல்லாஹுவோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழுகையில் இறைவனுடைய அந்த பேச்சிற்கு முன்னால் உலகத்தினுடைய காரியங்கள் என்னை இடைநிறுத்தவும் செய்கின்றது, அதற்காக என் உயிர் போனாலும் பரவாயில்லை, இறைவனுடைய தொழுகை விடுவதற்கு நான் தயார் இல்லை என்பதாக அந்த சஹாபி சொல்லுகின்ற அந்த போர் வரலாற்றில் இதுவும் இடம்பெறுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் அமல்களில் அல்லாஹுவோடு இணங்கி செய்கின்ற, அல்லாஹுவிற்காக நாம் பெருமிகுதிகளாக அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளாக அதை எண்ணி செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்கான கூலிகளை வெகுமதிகளை அதிகப்படுத்துகிறான். உலகத்தில் மனித நேயத்தை அல்லாஹ் விரும்புகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஒரு தோழர் தொழுகைக்காக ஃபஜ்ருனுடைய நேரத்தில் போய் கொண்டிருந்தார். வழியில் ஒரு மிகப்பெரிய மரக்கிளை கிடந்தது. அங்கு போகின்ற தொழுகை வருபவர்களுக்கு அது சங்கடமாக தடங்கலாக இருந்தது. நான் சுவனத்தில் அவரை பார்த்தேன், அவர் தொழுகிறதற்காக அல்ல, அந்த தொழுகைக்கு செல்லக்கூடிய அந்த இடத்தில் அந்த மிகப்பெரிய அந்த மரக்கிளையை அகற்றியதற்காக இறைவன் அவருக்கு சொர்க்கத்தில் உலாவுகின்ற அந்த பாக்கியத்தை தந்திருப்பதை நான் கனவில் கண்டேன் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸுகளும் இதில் இடம் பதிந்திருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த நாட்களில் நாம் இந்த முதல் துல்ஹிஜ்ஜாவினுடைய அஷ்ரனுடைய அந்த முதல் 10 நாட்களில் அதிக அமல்கள் செய்ய வேண்டும். அதிக அமல்னா என்ன அமல்? தொழுகை நாம் அதிகமாக தொழ வேண்டும். அதிகமாக நாம் எந்த அமல்களை செய்கிறோம் அதவே கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இன்றைக்கு ஃபர்து தொழுகிறோம்னு சொன்னா கூட சேர்த்து நாம் சுன்னத்துகளையும் தொழுக வேண்டும், வாஜிபுகளையும் தொழுக வேண்டும், நஃபில்களையும் தொழுக வேண்டும். முடிந்தால் இந்த 10 நாட்களில் தஹஜ்ஜத்தை விடாமல் தொழ வேண்டும். இதெல்லாம் நாம் புண்ணியத்திற்கும் இறைவனுடைய நெருக்கத்திற்கும் இது காரணமாக அமையும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். சில அறிஞர்களுடைய அந்த செய்திகள் இப்படி இருக்கிறது: ரமலானினுடைய கடைசி 10 தினங்கள் சிறந்ததா அல்லது இனி வர இருக்கக்கூடிய அந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 தினங்கள் சிறந்ததா என்று பார்க்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தஃசீரில் இப்படி ஒரு கருத்து சொல்லப்படுகிறது: ரமலானினுடைய கடைசி 10 பகலை விட இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 பகல்கள் மிகச் சிறந்தது என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அவ்வளவு புண்ணியத்துக்குரியது என்பதாக மார்க்கத்தினுடைய விழுமியங்கள் அடிப்படையில், ஆதாரங்கள் அடிப்படையில் அந்த தஃசீரினுடைய வல்லுநர்கள் அதை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நற்பாக்கியங்களை மிகவும் நாம் துரிதமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். இது போன்ற நல்ல நாட்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அவலங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கடங்களும் வருத்தங்களும் எல்லாருக்கும் இருக்கிறது. வாழ்க்கையில் நம் கண் முன்னால் எத்தனையோ பேர் வறுமையில் இருப்பார்கள். அவர்களுடைய வறுமைகளுக்கு பின்னால் நாம் வாழ்ந்து கொண்டும் இருப்போம். அவர்களுடைய வறுமை நம் கண்களுக்கு தெரிகளும் செய்யலாம். அத்தனையும் இருந்தும் கூட இறைவனுடைய நெருக்கத்தை நாம் வெறுமன தன்னீச்சையாக பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் சில இடத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உண்மையில் பார்க்க போனால் ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞரும் மிகப்பெரிய அளவிற்கு எல்லா நபர்களுக்கும் ஆசிரியராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்கிற மிகப்பெரிய ஒரு வல்லுநர், மிகப்பெரிய ஒரு தத்துவ, மிகப்பெரிய இந்த மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் கரைத்து குடித்த அளவிற்கு அவருடைய அந்த மார்க்க அறிவு இருந்தது என்பதாக சொல்லப்படுகிறது வரலாற்றில். அந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்கின்ற அந்த மிகப்பெரிய அந்த சீதேவியாக இருந்த அந்த நபர் வாழ்க்கையில் அவர் ஒவ்வொரு வருடத்தையும் ஒவ்வொரு அமல்களுக்காக ஒதுக்கி வைத்திருப்பார். யஹுஜ்ஜு ஃபீஹி ஆமுன், ஒரு வருடம் அவர் ஹஜ்ஜிற்காக செல்ல வேண்டும் என்பதற்காக சில பணம் காசுகளை சேர்த்து ஹஜ்ஜுக்கு போவார். இன்னொரு ஆண்டு வயுரீது ஐ யுரீது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய வழியில் போர் செய்ய வேண்டும் என்பதற்காக, வயகுசு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய வழியில் போர் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வருஷத்தை வச்சிருப்பார். இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அமல்களுக்காக அவர் ஒதுக்கி வைத்திருந்தார். இப்படி அவருடைய அந்த வரிசையில் நிரம்ப மாணவர்கள் அவர்களுக்கு இருந்தார். ஆயிரக்கணக்கான நபர்கள் உட்கார்ந்து பாடம் கேட்கிற அளவிற்கு அவர் சொல்லித் தருகின்ற மார்க்க விஷயங்களை கேட்க வேண்டும் என்பதற்காக அவ்வளோ நபர்களும் கூடியிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய அறிஞர் வாழ்க்கையில் அவருக்கென்று ஒரு தருணம் வருகிறது. அவர் ஹஜ்ஜிற்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு வருடம், அந்த வருடத்தில் அவர் சேர்த்து வைத்திருந்த பணங்களை கொண்டு சந்தைக்கு செல்லுகிறார். ஒரு நல்ல வாகனத்தை வாங்கணும், தோழர்களோடு ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக அத்தனை நபர்களும் ஹஜ்ஜிற்கு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தில் சந்தைக்கு செல்லுகிறார்கள். ஒரு நல்ல குதிரை ஒன்று வாங்கணும். வரலாற்றில் வருகிறது, எல்லா நபர்களும் குதிரை வாங்கி கொண்டிருக்கிற பொழுது இவரும் அந்த காசுகளை சேர்த்து வைத்திருக்கிறார். குதிரை வாங்குவதற்கு போகிற பொழுது அங்கு இறைச்சி கடைக்கு முன்னால் ஒரு பெண் ஒருவர் செத்து போன வாத்துகள், இறந்து போன கோழிகளுடைய இறக்கைகளை உரித்துவிட்டு அதனுடைய இறைச்சிகளை பாத்திரத்தில் போட்டுக் கொண்டிருக்கிறார். இது அப்துல்லாஹ் இப்னு முபாரக் சொல்லுகிறார், நான் இதை பார்த்தேன். அப்பொழுது அந்த பெண்ணிடத்தில் எதற்கு இறந்து போன ஒரு பிராணியை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு அந்த பெண்ணிடத்தில் நான் போய் கேட்டேன், எதற்கு நீங்க எடுக்கிறீங்க? அந்த பெண் திரும்பி பார்க்காமல் இடத்தில் பதில் சொன்னால், இது படைப்புக்கும் படைத்தவனுக்கும் உண்டான சம்பாஷணை, அவனுக்கான உள்ள விஷயங்கள், இதில் நீங்கள் தலையிட வேண்டாம், செல்லுங்கள் என்பதாக அந்த பெண் சொல்லுகிறார். இல்லை, நான் தெரிந்து கொள்ள ஆவல் படுகிறேன் என்பதாக மீண்டும் அந்த பெண்ணிடத்தில் நான் வற்புறுத்தி கேட்டேன், எதற்கு நீங்க இப்படி செய்யணும்? அப்பொழுது அந்த பெண் சொன்னால், என்னிடத்தில் நான் வீட்டில் தனியாக இருக்கிறேன், இடத்தில் எனக்கு கணவன் கிடையாது, எனக்கு 4 பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். மிக வறுமையில் இருக்கிற காரணத்தினால் எத்தனையோ நான் கடைகளுக்கு சென்று நான் உணவு கேட்டிருக்கிறேன். என்னுடைய வறுமையின் காரணத்தினால் நான் நிரம்ப வறுமையை காரணம் காண்பித்து உணவுகளை கேட்டிருக்கிறேன். யார் மனதிலும் இரக்கம் சுரக்கவில்லை, யார் மனதிலும் என் மீது இரக்கம் வரவில்லை. அதன் காரணத்தினால் இறைவன் என் மீது இரக்கப்பட்டிருக்கிறான் என்பதற்காக இந்த பிராணிகளை, இறந்து போன பிராணிகளை உண்ணுவதற்கு எங்களை போன்ற வறியவர்களுக்கு இறைவன் இரக்கம் அளித்திருக்கிறான். எனவே இந்த பிராணிகளுடைய இறைச்சிகளை நான் வீட்டிற்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதாக அந்த பெண் சொல்லுகிறார். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவர் தன்னுடைய ஹஜ்ஜிற்கு சேர்த்து வைத்திருக்கிற பணம் கொஞ்சம் இருக்கிறது, வாங்க வேண்டிய குதிரை மற்றும் உண்டான பயண செலவிற்கான பயணக்கான அந்த தொகை.
இப்பொழுது அந்த கொஞ்சமும் யோசிக்காமல் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அப்படியே தூக்கி அந்த பணத்தை கொடுக்கிறார். அந்த குதிரைக்கு வாங்க வேண்டிய பணத்தையும் கொடுக்கிறார், ஹஜ்ஜிற்காக செல்ல வேண்டிய பயணத்தினுடைய தொகையும் கொடுக்கிறார். கொடுத்ததற்கு பின்னால் அந்த பெண் முகத்தில் ஒரு விதமான மலர்ச்சி ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது. இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக்கோடு வந்த சில பயண தோழர்கள் அவர்கள் எல்லாம் குதிரை வாங்கிட்டு ஊரினுடைய எல்லையில் இருக்கிறார்கள், பயணத்திற்கு தயாராகி. நீண்ட நேரம் காத்திருந்தும் இவருடைய வருகை வரவில்லை. ஏன்னா இவர் தான் வழிகாட்ட வேண்டும், இவர் தான் அவர்களுக்கு ஹஜ்ஜை பற்றிய விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். அப்படிப்பட்ட நபர் இன்னும் வரல. இருந்தாலும் நீண்ட நேரம் பார்த்து பார்த்து காத்திருந்த அந்த தோழர்கள் எல்லாம் பயணத்தில் பாதியில் கலந்து கொள்வார் என்பதாக எண்ணிக்கொண்டு பயணத்தை தொடங்க ஆரம்பிக்கிறார்கள். இவர் இந்த வருடம் ஹஜ்ஜிற்கு போக முடியாத சூழல் ஏற்படுகிறது. வீட்டிற்கு செல்லுகிறார். இயற்கையாக அந்த மாதங்கள் கழிகிறது. அந்த ஹஜ்ஜினுடைய மாதம் முடிந்ததற்கு பின்னால் தோழர்கள் எல்லாம் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மறுபடியும் ஊருக்கு திரும்புகிறார்கள். திரும்பியவர்கள் நேராக அப்துல்லாஹ் இப்னு முபாரக்கினுடைய வீட்டிற்கு வந்து நன்றி கூறுகிறார்கள். மிக சிறந்த ஹஜ்ஜை நாங்கள் இந்த வருடம் செய்திருந்தோம், அதற்கு காரணம் நீங்க தான் காரணம், அதற்கு நீங்க தான் முழு காரணமும். எங்களுடைய ஹஜ் முழுசாக நாங்கள் செய்வதற்கும் நல்ல அமல்களை எங்களை சொல்லித் தந்ததற்கு நீங்க தான் காரணம். நீங்க வந்து எங்களுக்கு ஹஜ்ஜினுடைய அந்த வழிமுறையை சொல்லித் தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் இவ்வளவு சிறந்த ஹஜ்ஜை செஞ்சிருக்க முடியாது. அங்கு எப்படி செய்ய வேண்டும், எந்த அமல்களை செய்தால் எந்த நன்மை இருக்கிறது என்பதை இபாதத்துகள் மூலியமாக உங்கள் செய்கைகள் மூலியமாக நீங்கள் எங்களுக்கு செய்தி காண்பித்ததை நாங்கள் அப்படியே செஞ்சதுனால மிக மனதிருப்தியோடு நாங்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறோம். மிகப்பெரிய நன்றி என்பதாக எல்லாரும் நன்றி தெரிவித்து விட்டு போகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக்ங்கிற அந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞர் வீட்டில் இருக்கிறார். அவர் ஒரு மாசம் எங்கேயும் போகல. மிகப்பெரிய அவருக்கு ஒரு விதமான ஆச்சரியம் கலந்த உணர்வோடு அவர் அவர்களை பார்க்கிறார். எல்லாரும் வராங்க, வாழ்த்து தெரிவிக்கிறார்கள், நன்றி தெரிவிக்கிறார்கள், கை கொடுக்குகிறார்கள், எல்லாரும் முசாபா செய்து விட்டு கிளம்புகிறார்கள். மிகப்பெரிய சந்தேகமும் மிகப்பெரிய அவருக்கு என்னமோ நடந்திருக்குதுங்கிறத விளங்குகிறார் மனுஷன். நீங்கள் வரலாற்றை படித்து பார்க்க வேண்டும். அவர் சுய வரலாற்றில் எழுதுகிறார், நான் இரவில் தூக்கங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது மிகப்பெரிய ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நான் இரவு தூங்குகிற பொழுது என் கனவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிற பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் சொன்னார்கள், இந்த ஒரு மனிதநேய செயலை நீ செய்திருக்கிறாய், உலகத்தில் ஒரு சக மனிதர்களிடத்தில் ஒரு மக்கள் மனதில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறாய், வறுமை நிறந்த ஒரு குடும்பத்தினுடைய வலிகளை நீ போக்கி இருக்கிறாய். எனவே அல்லாஹு தஆலா இந்த மனிதநேயத்தினுடைய அந்த சக மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு நீ காரணமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹு தஆலா உனக்கு பதிலாக வானவரிடத்திலிருந்து ஒரு மலக்கை உன் உருவத்தில் அல்லாஹ் ஹஜ் செய்வதற்கு அனுப்பி இருந்தான். இன்னொரு சிறப்பையும் பெருமானார் எனக்கு சொன்னார்கள் அந்த கனவிலே, இந்த ஹஜ்ஜிற்கு 70 மடங்கு ஹஜ் செய்த நன்மையும் உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்கின்ற இரு பெரும் பேச்சினை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் என்பதாக அந்த அப்துல்லாஹி இப்னு முபாரக் தன் வரலாற்றில் எழுதி முடிக்கிறார் என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, வாழ்க்கையில் நல்ல அமல்கள் என்பது சக மனிதர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்துவது. இந்த உலகத்தில் நல்ல அமல்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை மேற்காட்டினார்கள் என்று சொன்னால், சக மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிணிகளையும் கஷ்டங்களையும் அவர்கள் படுகின்ற துன்பங்களையும் அகற்றுவதைத்தான் இறைவன் மிகப்பெரிய அமலாகவும் பார்க்கிறான், அதற்கு மிகப்பெரிய கூலியும் வழங்குகிறான் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அது போன்ற நல்ல அமல்களை கொண்ட வாழ்க்கையில் கழிப்பதற்கு நசீபுகளை அல்லாஹ் வழங்குவானாக. மேலும் இந்த துல்ஹஜ்ஜாவினுடைய மாதம் பிறந்து விட்டால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீசுகள் எப்படி இருக்கிறது? இதா ரஐத்துல் ஹிலால துல்ஹஜ்ஜா, துல்ஹஜ்ஜாவினுடைய மாதத்தினுடைய பிறை நீங்கள் பார்த்து விட்டால், நீங்கள் ஒருவேளை நீங்கள் எல்லாம் உலூஹியா கொடுக்க வேண்டும், நீங்கள் எல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடிய நியத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருந்தால் அவர்கள் யாரும் நகம் களைய வேண்டாம், முடிகள் களைய வேண்டாம், அவர்களுடைய அக்கள் முடியை களைய வேண்டாம், தொப்புளுக்கு கீழே இருக்கிற முடியை களைய வேண்டாம். அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. யாருக்கு உலூஹியா செய்ய வேண்டும், யார் இந்த வருடத்தில் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கின்ற நியத் இருக்கிறதோ இந்த 10 நாட்களில் அவர்களுடைய முடிகளையும் அவர்களுடைய நகங்களையும் களைய வேண்டாம் என்பதை சுன்னத்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த ஹதீஸை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக பார்க்க முடிகிறது. ஆக நாமும் அதுபோன்று சுன்னத்தான விஷயங்களை பேணி உதுஹியாவிற்கு கடமைக்கு பின்னால் அதை நாம் அகற்றிக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.